குழவி தளர்நடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. வினையுடையான் வந்தடைந்து வெய்துறும் போழ்து மனநஞ்சான் ஆகல் இனிதே. குழவி தளர்நடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. வினையுடையான் வந்தடைந்து வெய்துறும் போழ்து மனநஞ்சான் ஆகல் இனிதே.
பொருள் விளக்கம்: சின்னஞ்சிறு குழந்தைகளின் தள்ளாடும் நடையைக் காண்பது பெற்றோர்க்கும் உற்றோர்க்கும் இனியது. அக்குழந்தைகளின் மழலைச் சொற்களைக் கேட்பது தேவாமிர்தத்தினை விட இனியது. தீய செயல்களை செய்தவன் அதன் பயனாக துன்பம் வந்து அவன் மனம் நொந்து வருந்தும் போது மனம் அஞ்சாது இருப்பது இனியது. இதுதான் இப்பாடலுக்கு பொருள். பாடலை நன்கு படித்து பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.